மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் நல்லா இருக்குது, சக்ஸஸ் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். லைஃப்பில் உங்களுக்கு யாராவது உதவி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. நீங்கள் யாரையாவது நம்பி ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா இந்த வாரம் அந்த நம்பிக்கை வீண் போகாது. அது அவர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் லைஃப்பில் உங்களுக்கான அச்சீவ்மெண்ட் என்ன, கோல் என்ன, அதை எப்படி அந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விடை கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். இது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமான பலன். லைஃப்பில் உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது, அப்போ எல்லாமே அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த வாரமும் அதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரோடெல்லாம் தக தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் நேரடியான தொடர்பு வச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் நல்ல விலைக்கு போகும். எந்த அளவுக்கு லைஃப்பில் உங்களுக்கு இது வரைக்கும் மனக்குழப்பங்கள் இருந்தது, அந்த நிலைமைகள்லாம் மாறி ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் பெரிய லெவலில் வரும். எதையுமே துணிஞ்சு செயல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ வேலை கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் ஏதாவது ஒரு ஜாபில் இருந்தீங்கன்னா உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய வேலையிலையும் சரி, உங்களுடைய தனி மனித முயற்சியிலையும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். அதோட நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்குது. உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். இந்த வாரத்தில் ஏதாவது பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அமைவார்கள். சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த வாரம் சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேரும் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் சுமாராக இருக்குது. கணவன் மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் என்பது இருக்குது. இந்த வாரத்தில் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் அமையும்.